நாலடியார் பாடல் எண் நூற்று பதினான்கு. வடுவிலா வையத்து மன்னிய மூன்றில் நடுவணது எய்த இருதலையும் எய்தும் நடுவணது எய்தாதான் எய்தும் உலைப்பெய்து அடுவது போலும் துயர். வடு இலா வையத்து என்றால் குற்றமற்ற இவ்வுலகத்தில் மன்னிய மூன்றில் மனிதர்க்கு இன்றியமையாதனவாகிய அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நான்கனுள் இம்மையில் அவர் அடையத்தக்கனவாய்ப் பொருந்திய அறம் பொருள் இன்பம் என்னும் மூன்றனுள்ளே நடுவனது எய்த நடுவில் சொல்லப்பட்டதாகிய பொருளை ஒருவன் அடைய இருதலையும் அடையும். அதனால் மற்ற இரண்டு பக்கங்களிலும் உள்ள, அதாவது அறம் பொருள் இன்பம், பொருளை அடைந்தால் மற்ற இரண்டு பக்கங்களிலும் உள்ள அறம் அறத்தையும் இன்பத்தையும் அடைவான். நடுவனது எய்தாதான் அந்நடுவிலுள்ள பொருளை அடையாதவன் உலை பெய்து அடுவது போலும் ஒரு உயிரினத்தை கொல்லனது உலைக்களத்தில் இட்டு அடுவது போலும் காய்ச்சுவதனால் அதற்கு உண்டாகும் துயர் போன்ற துயர் எய்தும் வறுமை துன்பத்தை அடைவான். யாரு? அந்த பொருளை அடையாதவன் வறுமை அடைந்து மிகப்பெரிய துன்பத்தை அடைவான். இவ்வுலகத்தில் அறத்தையும் இன்பத்தையும் பெற முதற்கண் அறவழியில் பொருள் ஈட்ட வேண்டும். அவ்வாறு பொருளை அடையாதவன் மிக்க வறுமை துன்பத்தை அடைவான் என்பது கருத்து. வள்ளுவப் பெருமானும் அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை. இதுதான் அந்த அறம்பொருள் இன்பம் வீடுல வீடு. அவ்வுலகம் என்பது வீட்டு வீட்டின்பம். அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகு இல்லாகியாங்கு. பொருள் இல்லாதவனுக்கு இந்த உலகத்தில் அனுபவிக்கக்கூடிய அடையக்கூடிய அறம் பொருள் இன்பம் இந்த மூன்றும் கிடைக்காமல் போகும் என்பதையும் இந்த நாலடியார் பாடலோடு சேர்த்து எண்ணத்தக்கதாகும்.